ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நான் சிகப்பரிசி புட்டு செஞ்சுருந்தேன். இந்த சிகப்பரிசியில் நமக்கு ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி இது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கும் போதே நமக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், நிறையா நேரத்துக்கு பசி தாங்கும். ஸோ இன்றைக்கி புட்டு செய்கிறதுக்காக நான் ரெடிமேட் புட்டு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு சிகப்பரிசி புட்டு பவுடர் எடுத்திருக்கேன். இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த புட்டு மாவை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம புட்டு செய்யும்போது வேக வச்ச ஹாஃப் அன் ஹவர்லேயே நமக்கு புட்டு கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும். பட் இந்த மாதிரி நம்ம நெய்யில் வறுத்துட்டு வேக வைக்கும்போது 3 to 4 hours வரைக்குமே நமக்கு புட்டு ட்ரை ஆகாமல் சாஃப்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்த புட்டு மாவை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கிறேன். ஸோ இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம கையில் உருண்டை பிடிக்கும்போது உருண்டை ஒன்று சேரணும். அதே மாதிரி நம்ம உதுத்து விட்டால் ஈஸியாக உடையணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம கலந்து வச்ச புட்டு மாவை வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்ச புட்டு மாவை ஒரு பேனுக்கு மாற்றிட்டு 1/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை, 1/4 கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னே நம்ம சூப்பர் டேஸ்ட்டான ரெட் ரைஸ் புட்டு ரெடி ஆயிடுச்சு.